கெந்திங் மலையில் இருந்து இறங்கும் போது கட்டுப்பாட்டை இழந்து விபத்தில் சிக்கிய சுற்றுலா பேருந்து. நியூயார்க்கில் பிரசித்தி பெற்ற சமையல் விருது வென்ற தமிழகத்தின் விஜய்குமார். ஈரான் மீதான தாக்குதல் மாபெரும் வெற்றி. அமைதி பாதைக்கு திரும்பாவிட்டால் விளைவுகள் மோசமாகும். ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை. தனது கள்ளக்காதலை தெரிந்து கொண்ட மகனை கொலை செய்து எரியூட்டிய தாய். பீகாரில் பகீர் சம்பவம். தனது விந்தணு தானம் மூலம் பிறந்த நூற்றுக்கணக்கான குழந்தைகளுக்கு சொத்துக்களை எழுதி வைத்த Telegram நிறுவனர். மலேசியாவில் ஓம்பட்ஸ்மன் அமைப்பு முறையை உருவாக்கும் முன் முயற்சியை முழுமையாக வரவேற்பதாக மஇகா தேசிய உதவி தலைவர் டத்தோ தி முருகையா கூறியுள்ளார். இது சிறிய வழக்குகள் மற்றும் அரசாங்கத்தின் மீதான பொதுமக்களின் புகார்கள் தொடர்பான விஷயங்களை தீர்க்கும் முக்கியமான மற்றும் காலத்திற்கு தேவையான நடவடிக்கையாகும் என்றார் அவர். இதன் மூலம் நீதிமன்றங்களின் சுமை குறையலாம், தீர்வுகள் விரைவாக கிடைக்கலாம் மற்றும் அரசாங்க சேவை வழங்கல் மேலும் திறம்பட செயல்படலாம் என முன்னாள் துணை அமைச்சருமான அவர் அறிக்கையொன்றில் கூறினார். ஓம்பட்ஸ்மன் அமைப்பு முறை ஏற்கனவே பிரிட்டன், சுவீடன், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற பல முன்னேறிய நாடுகளில் பல ஆண்டுகளாக நடைமுறையில் உள்ளது. இந்த அமைப்பு முறை அங்குள்ள மக்களின் நம்பிக்கையை வென்றதோடு நியாயமான மற்றும் விரைவான தீர்வுகளை வழங்குவதில் வெற்றி பெற்றுள்ளது. மலேசியா இப்போதுதான் இந்த அமைப்பு முறையை நிறுவ முனைந்து வருகிறது. இது தாமதமானாலும் சரியான மற்றும் உகந்த நடவடிக்கை என தாம் உறுதியாக நம்புவதாக முருகையா கூறினார். பிரதமர் துறையின் துணை அமைச்சராக முன்பு பணியாற்றிய போது பிசிபி எனப்படும் பொது புகார் அலுவலகத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை வகித்தேன். அப்போது அரசாங்கம் ஓம்பட்ஸ்மன் முறைக்கு அதிகாரப்பூர்வமாக ஒப்புதல் அளிக்கவில்லை என்றாலும் நானே ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் புகார்களை ஒரு ஓம்பட்ஸ்மன் மாதிரி நேரடியாகவும் விரைவாகவும் நீதிமன்ற நடவடிக்கைகள் இல்லாமல் தீர்த்தேன் என டத்து முருகையா சுட்டிக்காட்டினார். ஓம்பட்ஸ்மன் என்பது அரசு துறைகள், சட்டப்பூர்வ அமைப்புகள் மற்றும் அரசாங்க சேவை நிறுவனங்களுக்கு எதிராக பொதுமக்களிடம் இருந்து வரும் புகார்களை விசாரித்து எந்த ஒரு அரசியல் தாக்கமும் இன்றி நடுநிலையாகவும் சுதந்திரமாகவும் தீர்வுகளை வழங்கும் சுயேட்சை நிறுவனமாகும். நண்பா திட்டம் என்பது இந்திய இளைஞர்களுக்காக தொடர்புத்துறை அமைச்சின் கீழ் இயங்கும் ஜேகோம் அமைப்பால் செயல்படுத்தப்படும் ஒரு திட்டமாகும். புரோகிராம் நாடி அஸ்பிராசி நேஷனல் அனாமுடா என்பதே சுருக்கமாக நண்பா என அழைக்கப்படுகிறது.
நண்பா எனும் தமிழ் வார்த்தையில் நட்பை மையப்படுத்தி அமைக்கப்பட்ட இந்த திட்டம் இந்திய சமூகத்திற்கும் குறிப்பாக இளைஞர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படுகிறது. இந்திய சமூகத்திற்கும் அரசாங்கத்திற்கும் இடையே உறவை வலுப்படுத்துவது, குறிப்பாக இளைஞர்களுக்கு அரசாங்கத்துடன் தொடர்பு கொள்ள ஒரு தளத்தை உருவாக்குவது, இந்திய சமூகத்தின் தேவைகளையும் அபிலாஷைகளையும் அரசாங்கத்திற்கு தெரியப்படுத்துவது உள்ளிட்டவை இதன் நோக்கமாகும். தவிர அரசாங்கம் வழங்கும் புதிய வாய்ப்புகள் குறித்து இந்திய இளைஞர்களிடையே விரிவாக பகிர்தல், இணைய அச்சுறுத்தல்கள் மற்றும் பாதுகாப்பு நடைமுறைகள் குறித்து இந்திய இளைஞர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் ஆகியவை நண்பா திட்டத்தின் இலக்காகும். கடந்த மாதம் ஜொகூர் கூலாயில் இது தொடங்கப்பட்ட நிலையில் அடுத்த கட்டமாக வரும் ஜூன் இருபத்தெட்டாம் தேதியன்று கோலாலம்பூரில் இந்நிகழ்வு நடக்கிறது. லிம்பா பந்தாய் I W K echo பூங்காவில் உள்ள மிர்பாவ் மண்டபத்தில் காலை எட்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இந்நிகழ்வு நடக்க உள்ளது. தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபட்சில் காலை ஒன்பது மணிக்கு நிகழ்வை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைப்பார். புதையல் வேட்டை, விளக்க கூட்டங்கள், அரசாங்க தனியார் நிறுவன முகப்பு சேவை மற்றும் கண்காட்சி, வர்ணம் தீட்டும் போட்டி, ரஹ்மா மடானி விற்பனை, மெக்டானல்ட்ஸுடன் சிறார் மனமகிழ்வு நிகழ்வு, அதிர்ஷ்ட குலுக்கு போன்ற அங்கங்களும் உண்டு. எனவே சுற்றுவட்டார மக்கள் இதில் திரளாக பங்கெடுத்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கந்திங் மலையில் இருந்து இறங்கும்போது சுற்றுலா பேருந்து தடம் புரண்டு சாலை தடுப்பு இரும்பு கம்பியை மோதியதில் மூவர் காயமடைந்தனர். நேற்றிரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு ஜலான் கந்திங் பெந்தோங் சாலையின் பன்னிரண்டாவது கிலோமீட்டரில் அவ்விபத்து ஏற்பட்டது. காயமடைந்தவர்கள் முறையே ஐம்பத்து நான்கு வயது பேருந்து ஓட்டுநர், எழுபத்து நான்கு வயது உள்ளூர் பயணி, ஒரு வெளிநாட்டு பயணி ஆவர் என பெந்தோங் போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டர் ஜாயா மொமாகாஹா கூறினார். இருபத்தைந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு கந்திங் மலையில் இருந்து சிலாங்கூர் சிர்டாங்கிற்கு பேருந்து போய்க் கொண்டிருந்தது. அப்போது ஒரு வளைவில் கட்டுப்பாட்டை இழந்து பேருந்து விபத்துக்குள்ளானது தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. பேருந்து ஓட்டுநரும் இரண்டு பெண் பயணிகளும் காயத்திற்கு பெந்தோங் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டனர்.
ஹாய் மக்களே, ஏயான் பிக் க்ளுவாங் ஜோருக்கு வரோம். ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Johor Global Indian Shopping Expo and Viral Food ஃபெஸ்டிவலுக்கு இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்பது ஜூன் வரைக்கும் டேட்டை பிளாக் பண்ணிக்கங்க. தரமான பொருட்கள் நியாயமான விலையில wedding collections, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist அனைத்தும் ஒரே இடத்தில். எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட். ஃபுட் ஃபெஸ்டிவல்ல சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். பானிபூரி, குனாஃபா, சீஸ் நாச்சோஸ், பிரியாணி என நூறுக்கும் அதிகமான உணவுகள் ஏயான் பிக் க்ளுவாங் ஜோர்ல.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
அமெரிக்காவின் நியூயார்க் மாநிலத்தின் சிறந்த சமையல்காரர் விருதை வென்று தமிழகத்தின் விஜய்குமார் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். சமையல் கலைஞர்களுக்கு அமெரிக்காவில் வழங்கப்படும் மிக உயரிய விருதுகளில் ஒன்றான ஜேம்ஸ் பியர்ட் விருதே அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதுவும் விருதுக்கு முதல் முறையாக பரிந்துரைக்கப்பட்டு அவர் அதனை கைப்பற்றியுள்ளார். நியூயார்க்கில் உள்ள மிஷலின் நட்சத்திர அந்தஸ்து பெற்ற செம்மா என்ற இந்திய உணவகம் அசல் தென்னிந்திய உணவு வகைகளுக்கு பிரபலமானது. அங்குதான் விஜய்குமார் சமையல்காரராக உள்ளார். விருது வாங்கியதும் நிகழ்த்திய ஏற்புரையில், நான் சமைக்க தொடங்கிய காலத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு கருப்பு பையன் இப்படி ஓர் இடத்தில் வந்து நிற்பான் என நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. ஆனால் மிகுந்த அக்கறையுடனும் ஆத்மார்த்தமாகவும் உணவு தயாரிப்பில் ஈடுபட்டு இந்த உயரத்தை எட்டியுள்ளேன் என விஜய்குமார் நெகிழ்ச்சியுடன் கூறினார்.
There is no such thing as a poor person's food or rich person's food. It's food. It's powerful. And the real luxury is to be able to connect with each other around the dinner table. Tonight, sorry, tonight, Indian cuisine stands tall. Tamil food stands tall. My own food and heritage stands tall, and it all matters. I, I stand here for everyone who never thought their story belonged to on a stage like this.
பல தசாப்தங்களாக இந்தியாவுக்கு வெளியே இந்திய உணவு என்பது வெறும் பட்டர் சிக்கன், நான் ரொட்டி, பொதுவான கறி குழம்பு என மட்டுமே இருந்து வந்துள்ளது. அந்த தவறான கருத்தை விஜய்குமார் மாற்றியுள்ளார். அதற்காக அமெரிக்கர்களின் நாவிற்கு ஏற்ப அவர் சுவைகளை மாற்றவில்லை. மாறாக தான் கடந்து வந்த பாதையையும் பாரம்பரியத்தையும் மறக்காமல் ஆழ்ந்த தனிப்பட்ட மற்றும் காரமான உணவுகளை சமைத்து அவர் நீதிபதிகளின் மனங்களை வென்றார். நியூயார்க்கும் மண்மனம் மாறாத நத்தை பிரட்டல் உள்ளிட்ட அவரின் உணவை ஏற்றுக்கொண்டது. விஜயின் சாதனைக்கும் வைரலாகி வரும் அவரின் உரைக்கும் பாராட்டு தெரிவித்து சமூக ஊடகங்களில் பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. தமிழகத்தின் வளமான சமையல் பாரம்பரியம் தற்போது உலக கவனத்தை ஈர்த்து வருவதாக அவர்கள் புகழாரம் சூட்டி வருகின்றனர்.
தனது கள்ளக்காதலன் குறித்து பதிமூன்று வயது மகனுக்கு தெரிந்துவிட்டதால் பாலூட்டி வளர்த்த மகனென்றும் பாராமல் அவனை படுகொலை செய்துள்ளார் இந்தியா பீகாரை சேர்ந்த ஒரு கொடூரத்தாய். ரோமா குமாரி எனும் அம்மாது ஓர் ஆசிரியை என்பது கூடுதல் அதிர்ச்சியாகும். ஆசிரியர் பயிற்சியில் இருந்தபோது ஓர் ஆடவருடன் ரோமாவுக்கு பழக்கம் ஏற்பட்டு அதுவே கள்ளக்காதலாக மாறியது. விஷயம் எப்படியோ மகனுக்கு தெரிய வர தாயுடன் அவன் சண்டை போட்டுள்ளான். தாயோ எங்கே கணவருக்கு உண்மை தெரிந்துவிடுமோ என்ற பயத்தில் மகனை அடித்தே கொன்றார். கொடூரம் அதோடு நிற்கவில்லை. ஆதாரத்தை மறைக்கும் முயற்சியில் மகனின் உடலை சாலையோர புதரில் போட்டு அவர் தீ வைத்தார். இதில் ரோமாவுக்கு அவரின் கள்ளக்காதலன் நிர்மல் உடந்தை வேறு. தீயில் கருகிய உடல் பின்னர் கண்டெடுக்கப்பட்டு போலீஸ் விசாரணையும் தொடங்கியது. கடைசியில் ரோமா குமாரியின் கூட்டு அம்பலமானது. அவர் கைதாகி இப்போது விசாரணை கைதியாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். கள்ளக்காதலன் தலைமறைவாகிவிட்டான். கட்டிய மனைவியின் துரோகம், ஒரு பாவமும் அறியாத மகனின் கொடூர மரணம் என ஒரே நேரத்தில் இரட்டை அதிர்ச்சியில் மூழ்கியுள்ள ரோமா குமாரியின் கணவர் மனைவிக்கு மரண தண்டனை விதிக்க வலியுறுத்தி வருகிறார். இது மனிதாபிமானம் அல்லாத செயல் மட்டுமல்ல, மன்னிக்கவே முடியாத குற்றமென அவர் கூறினார். ரோமா குமாரி தனது பெண் பிள்ளையையும் அடித்து துன்புறுத்தினாரா என்பது குறித்து போலீஸ் விசாரித்து வருகிறது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
ஈரான் மீதான அமெரிக்காவின் வான் தாக்குதல் அமோக வெற்றியடைந்திருப்பதாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வர்ணித்துள்ளார். ஈரானின் மூன்று முக்கிய அணுசக்தி நிலையங்களை அமெரிக்க வான்படை தாக்கி அழித்துள்ளது. இது உலகில் வேறெந்த நாட்டு இராணுவத்தாலும் நெருங்க முடியாத சாதனை என அவர் கூறிக்கொண்டார்.
A short time ago, the U S military carried out massive precision strikes on the three key nuclear facilities in the Iranian regime, Fordow, Natanz, and Esfahan. Everybody heard those names for years as they built this horribly destructive enterprise. Our objective was the destruction of Iran's nuclear enrichment capacity and a stop to the nuclear threat posed by the world's number one state sponsor of terror. Tonight, I can report to the world that the strikes were a spectacular military success.
Iran's key nuclear enrichment facilities have been completely and totally obliterated. Iran, the bully of the Middle East, must now make peace.
தனது நெருங்கிய பங்காளியான இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் ஒத்துழைப்புக்கும் அவர் நன்றி தெரிவித்தார். ஈரான் மீதான தாக்குதல் குறித்து இன்று காலை நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் ட்ரம்ப் அதனை குறிப்பிட்டார். உலகிலேயே பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் முதல் நாடு ஈரான் தான். அதன் அணுசக்தி அச்சுறுத்தலை ஏற்க முடியாது என திட்டவட்டமாக கூறிய ட்ரம்ப் அமைதி பாதைக்கு அந்நாடு திரும்ப வேண்டும் என்றார். அமைதி அல்லது அழிவு என்று துருப்பு சீட்டை ஈரானை தேர்ந்தெடுத்துக் கொள்ளட்டும். இல்லையென்றால் இதைவிட மோசமான அழிவுகளை ஈரான் எதிர்கொள்ள நேரிடும். மேலும் சில இடங்களை தகர்க்க அமெரிக்கா குறிவைத்துள்ளதால் இனியும் பிடிவாதம் பிடிப்பது ஈரானுக்கு நல்லதல்ல என்றார் அவர். இஸ்ரேல் ஈரான் மோதல் இரண்டாவது வாரத்தை எட்டிய நிலையில் சனிக்கிழமை காலை அமெரிக்கா அதில் நேரடியாக தலையிட்டு ஈரானை தாக்கியது. ஃபோர்டோ, நதான்ஸ், எஸ்ஃபஹான் ஆகிய மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்க வான்படை வெற்றிகரமாக தாக்குதல் நடத்தியது. குறிப்பாக யுரேனியம் செறிவூட்டலின் முக்கிய நிலையமான ஃபோர்டோ அணுசக்தி மையத்தில் முழுமையாக தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அடுத்து ஈரானின் பதிலடி எப்படி இருக்கும் என்ற ஆர்வமும் உள்ளபடியே அச்சமும் அதிகரித்துள்ளது. Telegram செயலியின் நிறுவனர் பேவல் டூரோவ் தனது விந்தணு தானத்தின் மூலம் பிறந்த நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு பதிமூன்று புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் சொத்துக்களை பகிர்ந்து வழங்குவதாக அறிவித்துள்ளார். அவர்கள் அனைவரும் என் குழந்தைகளே. என் காலத்திற்கு பிறகும் அனைவரும் சம உரிமை பெறுவார்கள். அவர்களை நான் பிரித்து பார்க்க விரும்பவில்லை என்றார் அவர். மூன்று துணைகளின் மூலம் பிறந்த ஆறு குழந்தைகளுக்கு தான் இவர் அதிகாரப்பூர்வ தந்தை. மற்றவர்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் விந்தணு தானம் செய்ய தொடங்கியதன் விளைவாக பன்னிரண்டு நாடுகளில் இவருக்கு பிறந்த நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளாவர். சொத்துக்களை எழுதி வைத்தாலும் குழந்தைகள் தன்னம்பிக்கையுடன் வளர ஏதுவாக அவர்கள் முப்பது ஆண்டுகள் வரை சொத்தில் கைவைக்க முடியாதபடி அவர் செய்துள்ளார். அதுவரை குழந்தைகள் தாங்களாகவே செல்வத்தை உருவாக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என டூரோவ் விருப்பம் தெரிவித்தார். பிரான்ஸ் அரசியல் பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியில் அவர் இவ்விவரங்களை பகிர்ந்து கொண்டார். Telegram தொடர்பில் பல நாடுகள் தன்னை குறிவைத்திருப்பதால் எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம் என்ற எண்ணத்தில் நாற்பது வயதிலேயே உயிலை எழுதிவிட்டதாக இவர் கூறினார். குற்ற செயல்களை குறைக்கும் வகையில் Telegram செயலியை முறையாக நிர்வகிக்க தவறியதாக உலக நாடுகளின் கடும் கண்டனத்திற்கு ஆளான டூரோவ் கடந்த ஆண்டு பிரான்சில் கைது செய்யப்பட்டது நினைவிருக்கலாம்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா. கெட் ரெடி, ரெண்டுல இருந்து ஆறு ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல நூறு விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is eighty percent வரை discount. Get ready for mega shopping expo.